Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். அயோத்தி ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டாங்க, திறப்பு விழாலாம் நடந்துருச்சு அப்படிங்கிறக்க அதை சுற்றி வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்க போகுது. KFC மாதிரி பெரிய கடைகளுக்கு வந்து நாங்கள் பர்மிஷன் தரோம் அப்படிங்கிற மாதிரியும், ஆனால் அதில் சைவ உணவுகள் மட்டும்தான் அந்த கடையில் விற்பனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அயோத்தி மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தகவல் ஒன்று சொல்லியிருக்கிறாங்கப்பா. அயோத்தி ராமர் கோயிலுக்கு 15 கிலோமீட்டர் சுற்றியும் இறைச்சி விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை இருக்குது. ஏற்கனவே டாமினோஸ், பீஸா ஹட் அப்படிங்கிற மாதிரி கடைகள் எல்லாம் வெஜ் ஒன்லி கடைகள் இங்கு தொடங்கியுள்ளன அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் கிடச்சிருக்குது. டாமினோஸ் தாண்டி KFCலாம் உள்ளே வந்தாங்க அப்படின்னாலும் வந்து நீங்கள் வந்து சிக்கன் சர்வ் பண்ணக்கூடாது, இறைச்சி சர்வ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க. ஸோ KFC கடையை திறந்து அங்கேயே நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜை மட்டும் சர்வ் பண்ணணும் அப்படின்னு தெரியல, இப்படி ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.